இன்றைக்கி நாங்கள் எங்கள் நெருங்கிய உறவினர் வீட்டு சீமந்தத்துக்கு போயிருந்தோங்க. எங்கள் Girisha பாப்பா, Monisha பாப்பா ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போயிருந்தேன். கூட குட்டி பையன் க கவினேஷும் வந்திருந்தார். அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சமாக தாங்க வீடியோ எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் வந்து கலந்துக்கும் போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம உறவினர்களாக இருந்தாலும் சரி, பக்கத்து அக்கத்து வீட்டுக்காரங்களாக இருந்தாலும் சரி, நம்ம இந்த மாதிரி ஒரு விசேஷம்னாலே அது வந்து எல்லாருக்கும் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குங்க. இது இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. அதனால் நான் வந்து முக்கியமாக இதிலலாம் கலந்துக்குவேன். இப்போது ஃபங்க்ஷன் ஆரம்பமாகி போச்சு. இதுதாங்க முதுநீர் குத்துறதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு இது பண்ணோமா, ஒரு இது வந்து ஒரு சாங்கியம் போல். இதை செய்தால் நமக்கு வந்து பிரசவம் நல்ல முறையில் நடக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இது ஒவ்வொருத்தர் வழியில் ஒவ்வொரு விதமாக இதை வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி இப்போ இங்கே நடந்துகிட்ருக்கு. பாவம் ரொம்ப அது குனிய வைக்கிறாங்களா, அந்த மா மாசமாக இருக்க பொண்ணுக்கு முடியலை. ஆனாலும் இதை செய்தே ஆகணுன்றது ஒரு வழிமுறை. காலங்காலமாக நம்ம முன்னோர்கள்லாம் வந்து இந்த வழிமுறையை பின்பற்றி நடந்து வராங்க இல்லையா, அதை நாமளும் பின்பற்றுறது தான் ரொம்ப நல்லது. அதுதான் மிகவும் உகந்தது. நலங்கு வைக்கிறாங்க. நலங்கு வச்சதுக்கப்புறம் தான் இந்த முதுநீர் குத்தல் ஆரம்பித்தது. அப்புறம் நமக்கு தெரிஞ்ச மாதிரி அவங்க பண்ணுறதா நாம் பண்ண போகிறோம். அவங்க அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்து கொஞ்சம் அதை அப்படியே நாம் பண்ணோம். இது நிறைய இடத்துல நிறைய மாறுங்க. இதெல்லாம் வேறு மாதிரியெல்லாம் கூட பண்ணுவாங்க. இங்கே இந்த மாதிரி ஒரு ச சாங்கியம் இது வந்து நல்லா தான் இருக்குது. பாவங்க ரொம்ப முடியல, நாக்கு வறண்டு போச்சு. தண்ணி குடிக்க சொல்லி கொடுத்தாங்க. நல்ல ஃபங்க்ஷன் இதெல்லாம். இது வந்து பெண்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாள். இந்த நாளை யாராலையும் எப்பவும் மறக்கவே முடியாதுங்க. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் இதெல்லாம் உண்மையாக நடந்திருக்கும். யாரோ ஒருத்தருக்கு தான் இதெல்லாம் மிஸ் ஆகும். ஆனால் ஒன்றுங்க, முதல் குழந்தைக்கு தான் இதை பண்ணணும்னு சொல்லிட்டு யாருமே நினைக்காதீங்க. முதல் குழந்தைக்கு பண்ணலைனாலும் ரெண்டாவது குழந்தைக்காவது இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுங்க. அப்போ தான் வந்து பெண்களுக்கு மனநிறைவோடு அந்த பிரசவ நேரத்தில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதனால் இதை வந்து ஒரு முக்கியமாக நினச்சி எல்லாருமே இதை பண்ணணும். அதுக்காக தான் இதை சொல்கிறேன்.
ஏதோ ஒரு சூழ்நிலையில் முதல் பிரசவத்தப்போ வந்து சீமந்தம் பண்ண முடியாமல் போகலாம். ஏன்னா சில பேருக்கு வந்து எட்டு மாதத்துலேயே வந்து குழந்த டெலிவரி ஆகிடும். அந்த டைம் அவங்களுக்கு பண்ண முடியாமல் போயிடலாம் இல்லைங்களா? அதனால் வந்து செகண்ட் குழந்தைக்கும் வந்து நம்ம இந்த ஃபங்க்ஷன் பண்ணலாங்க. அதில் எந்த தப்பும் கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு மங்களகரமான ஒரு நிகழ்வு தான். இது மன நிறைவை கொடுக்கணும். இப்போ அந்த மாசமாக இருக்கிற பொண்ணுக்கு மனசில் ரொம்ப சந்தோஷத்தை தரணும் அப்படின்ற ஒரு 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 இதுக்காகவே வந்து காயா நமது குலதெய்வத்தை எல்லாரையும் வேண்டி இந்த ஃபங்க்ஷன் பண்ணுறது. ஆஹா, தட்டில் அழகாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் பாட பார்த்த உடனே எடுத்து சாப்பிட்ணும் போல் இருக்கும் இல்லைங்களா? நான் சொல்கிறது கரெக்ட் தானே? எனக்கு அப்படி தான், உங்களுக்கு எப்படின்னு தெரியாது.
நடுவுல கை வைக்க முடியா? அமுக்க முடியா? ஆ, போதும் போதும் போதும், கொஞ்சம் தான்.
எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும்.
இன்றைக்கி நாங்கள் எங்கள் நெருங்கிய
உறவினர் வீட்டு.